வணக்கம். புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடு. கொழும்பின் சில வீதிகளுக்கு பூட்டு. இன்று பாடசாலைகள் ஆரம்பம். சிறுவர்கள் தொடர்பில் பெற்றோருக்கு அவசர எச்சரிக்கை. ஏழு பேர் பலியான கோர விபத்து. இராணுவத்தினர் மீது கடும் குற்றச்சாட்டுகள். மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிப்போம். பொதுஜன பெரமுன உறுதி. தேசிய மக்கள் சக்தியின் தலைவருடன் விவாதத்துக்கு தயார். சஜித் பிரேமதாச கருத்து. பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் உள்வாங்குவதற்கு அடுத்த வாரத்தில் நேர்முக பரீட்சை. லண்டன் வாழ தமிழர்களுக்கு எச்சரிக்கை. இருபத்தி ஐந்தாயிரம் பவுன்ஸை இழந்த பெண். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் பாடசாலை தவணைக்கான இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பமாக உள்ளது. அதன்படி மே மூன்றாம் தேதி வரை இந்த கட்டம் இடம்பெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான இரண்டாம் பாடசாலை தவணை மே இருபதாம் தேதி தொடங்க உள்ளது. இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி ஆரம்பமாகி பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் நாட்டில் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு மற்றும் டெங்கு உள்ளிட்ட நோய்கள் பரவும் அபாயம் உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாடசாலை கற்றல் செயற்பாடுகள் ஆரம்பமாவதற்கு முன்னதாக பாடசாலை சூழலை தூய்மைப்படுத்துவதற்கு அதிகாரிகளை நடவடிக்கை எடுக்குமாறு அந்த சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகன கூறியுள்ளார். அத்துடன் பாடசாலை மாணவர்களின் சுகாதாரம் தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்துமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை புத்தாண்டுக்கு பின்னரான காலப்பகுதியில் சிறுவர்களிடத்தில் வயிற்றுப்போக்கு மற்றும் இன்ஃபுளுவென்சா வைரஸ் பரவல் அதிகரித்துள்ளதாக கொழும்பு ரிச்வே சிறுவர் சீமாட்டி வைத்தியசாலை என விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக சிறுவர்கள் தொடர்பில் பெற்றோர்கள் அவதானமாக இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. போலீசாரும் முப்படையும் இணைந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக அமைச்சர் டிரானலஸ் குறிப்பிட்டார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இன்றைய தினம் நாட்டிற்கு வருகை தரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உறுதிப்படுத்தியிருந்தார். உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக ஈரான் ஜனாதிபதி நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இலங்கை அரசாங்கத்துடன் ஐந்து உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட உள்ளதாக இலங்கைக்கான ஈரான் தூதுவர் அலிரேசா டெல்கோஷ் கூறியுள்ளார்.
இதேவேளை கொழும்பின் சில வீதிகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இலங்கை வரவுள்ள நிலையில் இவ்வாறு பாதைகள் மூடப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையும் மூடப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களை வரவேற்று ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் சார்பில் தலைநகர் கொழும்பில் வரவேற்பு பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் இன்று பொல்துவ சுற்றுவட்டத்தை சுற்றி நடத்தவிருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்றுள்ளனர். வெலிக்கடை போலீஸ் நிலைய கட்டளை தளபதிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு இடையூறாக எந்த ஒரு வீதியையும் கடக்க வேண்டாம் எனவும் பொல்துவ சுற்றுவட்டத்தை சுற்றி ஆர்ப்பாட்டம் அல்லது வன்முறையில் ஈடுபட வேண்டாம் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தியத்தலாவை மோட்டார் பந்தய திடலில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் கண்டி சட்ட வைத்திய அதிகாரி ராணுவத்தினர் மீது கடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் தற்போதைக்கு பந்தயக்கார் சாரதிகள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் பந்தயக்கார் சாரதிகள் அன்றி பந்தயத்தை ஏற்பாடு செய்தவர்களை விபத்துக்கான குற்றவாளிகள் என கண்டி சட்ட வைத்திய அதிகாரி சட்டத்தரணி பாலித பண்டார சுபசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பந்தய திடலில் ஏராளமான புழுதி படைத்திருந்த நிலையில் வளைவுகள் மட்டுமின்றி பந்தய பாதையே கூட தெளிவாக சாரதிகளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை எனவும் அதன் காரணமாக நிகழ்ந்த விபத்துக்கு சாரதிகளை கைது செய்திருப்பது விமர்சனத்துக்குரியது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பந்தய திடல் ஒழுங்கமைப்பு மட்டுமின்றி பந்தயத்தை பார்வையிட வரும் பார்வையாளர்களின் பாதுகாப்பு குறித்து கூட ஏற்பாட்டாளர்களான ராணுவத்தினர் உரிய முறையில் கவனம் செலுத்தவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது மே மாதம் நடைபெறவுள்ள கூட்டத்தில் அறிவிக்கப்படும் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இவர்களின் மே தின கூட்டம் கொழும்பில் பொருளை கேம்பல் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த பேரணியில் நாடளாவிய ரீதியிலிருந்து பெருமளவிலான மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என கட்சி எதிர்பார்க்கிறது. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கொண்டாட்டம் தொடர்பாக உள்ளூர் மட்டத்தில் அமைப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. திசமகாராம பிரதேசத்தில் மே தின அமைப்பு செயற்பாடுகள் தொடர்பான விழிப்புணர்வு கலந்துரையாடல் ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் வஜிர அபேவர்த்தன தலைமையில் லுணுகம் வெஹர பிரதேச சபை கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்றதுடன் திசமகாராம தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைத்து ஐக்கிய தேசிய கட்சி தலைவர்களும் அத்தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சி செயற்பாட்டாளர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மருதானையில் ஒரு லட்சம் பேரின் பங்கேற்புடன் ஐக்கிய தேசிய கட்சி மே தினத்தை கொண்டாட உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்று நிறைவுக்கு வந்தது. குறித்த சட்டவிரோத விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் பௌர்ணமி வழிபாடுகள் விகாரையில் இடம்பெற்ற நிலையில் அதற்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர். போராட்டத்திற்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் மூலமாக தடை உத்தரவு பெற போலீசார் முயற்சித்த போதும் அது பலனளிக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தியின் தலைவருடன் விவாதத்திற்கு தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். தலைவர்களுக்கிடையிலான விவாதம் மற்றும் இரு கட்சிகளின் பொருளாதார குழுக்களுக்கு இடையிலான விவாதம் மே மாதம் நடைபெறலாம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடிதம் பரிமாறுவதை விடுத்து இந்த இரண்டு சவால்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய மக்கள் சக்திக்கு அறிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுக்கு இடையிலான விவாதத்தின் திகதி இருதரப்புக்கும் இடையிலான கலந்துரையாடலின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் இரண்டு கட்சிகளும் சந்தித்து கலந்துரையாட வேண்டிய அவசியம் தொடர்பில் எழுத்து மூல அறிவிப்பு தேசிய மக்கள் சக்திக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவருக்கும் இடையில் நடத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள விவாதத்திற்கு சாத்தியமான தேதிகளை தேசிய மக்கள் சக்தி பரிந்துரைத்துள்ளது. இது தொடர்பான விவாதத்தை அடுத்த மாதம் ஏழு, ஒன்பது, பதிமூன்று அல்லது பதினான்காம் தேதிகளில் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கு தேசிய மக்கள் சக்தி கடிதம் மூலம் நேற்று அறிவித்திருந்தது. வெளிவிவகார அமைச்சின் கொன்சியுலர் அலுவலர்கள் பிரிவு எதிர்வரும் மே மாதம் இரண்டாம் தேதி முதல் பத்திரமுல்லை சுகுருபாய நிர்வாக கட்டடத்திற்கு மாற்றப்பட உள்ளது. குறித்த தினத்திலிருந்து புதிய அலுவலகத்தில் வழமையான அலுவலக நேரங்களில் சகல கொன்சியுலர் சேவைகளும் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. அதே நேரம் கொழும்பில் உள்ள கொன்சியுலர் அலுவலர்கள் பிரிவினால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஆவண அத்தாட்சிப்படுத்தல் சேவைகள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த காலப்பகுதியில் உள்ள பிராந்திய அலுவலகங்களில் சேவைகளை பெற முடியும் என வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. தேசிய பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை நியமிப்பதற்கான நேர்முக பரீட்சைகளை எதிர்வரும் வாரங்களில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் தேசிய பாடசாலைகளில் நிலவும் சிங்கள, தமிழ் மற்றும் ஆங்கில மொழி மூல ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை நியமிப்பதற்காக கடந்த மார்ச் மாதம் இரண்டாம் தேதி போட்டி பரீட்சை ஒன்று நடத்தப்பட்டது. இந்த போட்டி பரீட்சையின் பெறுபவர்களுக்கு அமைய எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை கல்வி அமைச்சில் ஆட்சேர்ப்புக்கான நேர்முக பரீட்சைகளை நடத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நேர்முக பரீட்சைக்கு தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் என்பன கல்வி அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தைவான் தலைநகர் தைபேயில் நேற்றிரவு நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் பூஜ்ஜியம் மெக்னியூட்டாக பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தால் தைபே மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள கட்டிடங்கள் குலுங்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் சேத விவரங்கள் குறித்த தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. ஏற்கனவே கடந்த மூன்றாம் தேதி தைவானின் ஹுவாலியன் நகருக்கு அருகே ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஏழு தசம் இரண்டு மெக்னியூட்டாக பதிவானது. இதில் இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் தமிழர்களை இலக்கு வைத்து கொள்ளை கும்பல் ஒன்று செயற்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் லண்டன் சவுத் ஹோல் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் இருபத்தி ஐந்தாயிரம் பவுண்ட்ஸ் பெறுமதியான தங்க நகைகளை பறிகொடுத்துள்ளார். குறித்த பெண்மணி அந்த பகுதியில் உள்ள மெட்ரோ வங்கிக்கு சென்று அங்குள்ள பெட்டகத்தில் வைத்திருந்த தங்க நகைகளை எடுத்து வந்துள்ளார். கொண்டாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொள்வதற்காக அதிகளவான நகைகளை எடுத்து வந்துள்ளார். நகையுடன் கார் பாக்கிற்கு வந்த பெண்மணி தனது கைப்பையை காருனுள் வைத்த நிலையில் வீடு செல்வதற்காக தயாராகியுள்ளார். இந்த நிலையில் அங்கு வந்த நபர் ஒருவர் கார் கண்ணாடியை தட்டி உங்கள் பணம் கீழே விழுந்து கிடப்பதாக தெரிவித்துள்ளார். கொள்ளையர்களின் சூழ்ச்சியை அறியாத குறித்த பெண்மணி காரை விட்டு இறங்கி அது தனது பணம் இல்லை என தெரிவித்துள்ளார். அந்த சில நொடி பொழுதுகளில் காரின் மற்ற பக்கமாக வந்த மற்றொரு திருடன் நகையுடன் இருந்த கைப்பையை களவாடி கொண்டு தப்பியோடியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண்மணி சுதாகரிப்பதற்குள்ள குறித்த இருவரும் வாகனம் ஒன்றில் தப்பிச் சென்றுள்ளனர். இவ்வாறான மோசடிகள் பிரித்தானியாவில் பல பகுதிகளில் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பல தமிழர்களும் பணம் மற்றும் நகைகளை இழந்துள்ளனர்.